நீங்க அந்த படத்தை தடை செய்யுன்னு சொன்ன உடனே sivakarthikeyan நாட்டோட பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்க்கிறார். யார் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறா? ஏதோ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பட்டி தொட்டி ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு முட்டு தெருவில் இருக்கக்கூடிய sivakarthikeyan ஒரு நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டு பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்க்கறாருன்னு சொன்னா சொல்றீங்களா அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டு நான் தான் இஸ்லாமியன் பாதுகாவலன்னு சொல்லி? திருப்பரங்குன்றத்துல ஹெச் ராஜா போன்றவர்கள் தாலிபான்னு பேசுறான், பாகிஸ்தான் பேசுறான், ஆப்கானிஸ்தான் பேசுறான், இந்த பூமி ராம ஜென்ம பூமியா மாறும்னு பேசுறான், ரத்தாறு ஓடுன்னு பேசுறான். நீங்க என்ன கிழிச்சிங்க? இதை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயக நாட்டுல எடப்பாடி பழனி அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவா ஆயிருச்சு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு, அவங்க கல்வியை மேம்படுத்துவதற்கு, அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த ஜனநாயக நாட்டுல பதில் சொல்றதோட கேள்வி சொல்ற ஆள் தேவையான, கேள்வி கேட்கக்கூடிய ஆள் தேவை. காந்தி அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுகவும் விஜய் மரியாதைக்குரிய விஜய் அவர்களின் பார்ட்டியும் காமன் ஆயிருச்சு. திமுக வந்து பாத்தீங்கன்னா அதே 20%, விஜய் அதே 20% கையில வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. அதை பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூக்கம் வர மாட்டேது. இரண்டு பேருமே திமுகவும் விஜய் அவர்களும் 20% வச்சிருக்கும் போது
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம் சார். இப்போ அமரன் திரைப்படம் வெளியான நேரத்தில் திரு ஜவாஹிருல்லா அவர்கள், திரு அன்சாரி அவர்கள்லாம் அறிக்கை விட்டாங்க, இது முஸ்லீம்களை வந்து மனம் புண்படக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அமரனுடைய 100வது நாள் விழால துணை முதல்வர் கலந்து கொள்கிற ஒரு நிகழ்வாகவும் இருந்துச்சு. இந்த அறிக்கைக்கு பின்னாடி அவர் வெளியாகி இப்போ சமீபத்தில் அதனுடைய நிகழ்வும் நடந்துச்சு. அப்போ இந்த அறிக்கைக்கு பின்னாடி அவர்கள் வந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ நீங்க சொல்றது மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீம்க்கு மனசு புண்படப்படியா இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த நிகழ்ச்சிக்கு அவர் கலந்துக்கல, யாரே துணை முதல்வர். அதே மாதிரி இப்போ வக்குபு சட்டத்துல திரு விஜய் அவர்கள் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. ஆனா திமுக வந்து முஸ்லீம்களோட தான் நிக்கிறாங்க வக்போர்டு இதுல.
இல்லைண்ணே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படத்துக்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர்லால் மரியாதைக்குரிய அன்சார் என்ன அறிக்கை விட்டாங்க? நான் கேட்குறேன், அறிக்கை விட்டு அதில் என்னாச்சு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு வந்திருக்கா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வரக்கூடாது, இந்த மாதிரி காட்சியை நீக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. அந்த அறிக்கையில நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. SDP போன்ற இயக்கங்கள், இஸ்லாமிய KM Sharif அவர்கள் போன்ற இயக்கங்கள், நீங்கள் வலுவான இருக்கக்கூடிய இஸ்லாமிய பரவலாக இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் வெளியிட்டாங்க. நாங்களும் அந்த அறிக்கையை வெளியிட்டோம். அப்போ அறிக்கையை வெளியிடும் போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறார். நீங்க வந்து அந்த காட்சியை நீக்குனாங்களா? தீர்வு வந்துச்சா? சரி, இன்னொன்று கூடுதலாக நான் கேட்குறேன், நீங்க அந்த படத்தை தடை செய்யுன்னு சொன்ன உடனே sivakarthikeyan நாட்டோட பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்க்கிறார்.
யார் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறா? ஏதோ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பட்டி தொட்டி ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு முட்டு தெருவில் இருக்கக்கூடிய sivakarthikeyan ஒரு நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டு பாதுகாப்புத்துறை மந்திரியை பார்க்கறாருன்னு சொன்னா சொல்றீங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டு நான் தான் இஸ்லாமியன் பாதுகாவலன்னு சொல்லி. சரி, அதோட விட்டாரா? நீங்க சொல்லக்கூடிய துணை முதலமைச்சர் அந்த விழாலேயே கலந்துக்கல, புறக்கணிச்சார். ஏன் sivakarthikeyan கொடுத்த 10 லட்சம் ரூபாய்க்கு ட்வீட் பண்றாரு? ஏங்க, வெள்ள நிவாரண நிதிக்கு அனிஃபா டெக்ஸ்டைல்ஸ் போன்றவர்கள்லாம் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாங்களே, எவ்வளோ இஸ்லாமியர் பணம் கொடுத்தாங்களே, எவ்வளோ இந்து சகோதரர்கள் பணம் கொடுத்தாங்களே, எவ்வளோ கிறிஸ்தவ சகோதரர்கள் பணம் கொடுத்தாங்களே, வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்க உண்டியில உடைச்சி காசு கொடுத்துச்சே வெள்ள நிவாரண நிதிக்கு. sivakarthikeyan கொடுத்த 10 லட்ச ரூபாய் துணை முதலமைச்சர் ட்வீட் பண்றான்னு சொன்னா யாருக்கு சொல்லி காட்டுறாரு? நீங்க சொல்றீங்களே, மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அன்சாரி அண்ணன் அவர்களுக்கும் சொல்லி காட்டுறாரா? நீங்களாம் ஒன்றும் பேசாதீங்க பாய், அவர் என்னோட ஆளு பாய். நான் அதை தான் கேட்குறேன்னு. நீங்க வந்து வக்போர்டுக்கு குரல் கொடுத்தார் சார். நான் கேட்குறேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் ஆண்டுட்டு இருக்கிறா? தமிழ்நாட்டில் ஆண்டுட்டு இருக்குது திமுக. எல்லாரும் திமுக வாக்களிச்சோம். இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு நம்பணும். பாசிச இன்னைக்கு இருக்கக்கூடிய பாயாச திமுக இஸ்லாமியர்களை எதிர்த்தா வந்து நிக்கணும் நம்பணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து தானே ஆகணும், அந்த அடிப்படையில் எதிர்த்து தான் ஆகணும்.
இல்ல, அப்படிதான் நம்ம வந்து 2016 திரு ஜெயலலிதா அவர்களுக்கு முஸ்லீம்கள் வாக்களிச்சாங்க, முஸ்லீம் அமைப்புகள் கூட்டணியில இருந்தாங்க. ஆனால் வந்து திரு எடப்பாடி அவர்களுடைய தலைமைக்கு பிறகு சிஏஏ போன்ற சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க இல்லையா? ஆனா இந்த திமுக அரசு எவ்வளவுதான் வந்து பாசிச அரசுன்னு நீங்க சொல்லக்கூடிய டெல்லி அரசு நெருக்கடிகள் கொடுத்தாலுமே இன்னைக்கு முஸ்லீம்களுடைய சட்டங்களுக்கு வந்து முஸ்லீம்களோட தான் நிக்கிறாங்க.
இல்லைண்ணே, நீங்கள் வந்து வெறும் இதே என்ஐஏ சட்டத்துக்கு யார் ஆதரவு கொடுத்தா? திமுக ஆதரவு கொடுக்கலையா? என்ஐஏ சட்டத்துக்கு திமுக கொடுக்கக்கூடிய என்ன கேட்குறேனே, திமுக வந்ததுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக சரியில்லைன்னு சொல்லி தான் ஜெயலலிதா அம்மாவுக்கு இஸ்லாமிய வாக்கு மாறுச்சு. உண்மையா இல்லையா? 2011 2016 எனக்கு நடுவில் இருக்கக்கூடிய 2014 பாராளுமன்ற தேர்தலில் ஒரே இடத்துல 39 37 இடத்த அந்த அம்மா வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்க. இஸ்லாமியர் வாக்கோட வென்றெடுத்தார்கள். அந்த தைரியத்தில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் சத்தியம் பண்ணாங்க. மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட நம்ம கை வச்சுட்டோம்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி கட்டில் யாரும் வர முடியாது. அது கருணாநிதியினால முடியாது, ஜெயலலிதானால முடியாது, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியில முடியாது. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டோட மக்களோட நாடி துடிப்பை வந்து இவங்க உணர்ந்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, நீ எடப்பாடி பழனிசாமி முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சிஏக்கு எதிர்க்கக்கூடிய விஷயத்துல அவர் இல்லையே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் 4 துண்டா உடைச்சிட்டாங்கன்னு அவங்களே சொல்றாங்களே, ஓபிஎஸ் தான் சொல்றாரு, என்னை போய் குருமூர்த்தி தான் உட்கார சொன்னாருன்னு சொல்லி. அப்ப இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில இருந்து ஒரு பட்டு கூட நவரல. இப்ப வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட தான் கூட்டணி வைக்க போறாரு. அதுக்கு தான் பாஜக வந்து சில இடத்துல செக்கும் வைக்குது. நீங்க ரெட்டை இலையை வந்து கோர்ட்டு விசாரிச்சிருந்து நீங்க வந்து தேர்தல் அந்த தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 8 தேர்தலில் தோத்துருக்கிறாரு. அப்ப எதுக்கு தோத்துருக்கிறாரு? அதிமுக முழுமையா கைக்கு வரணும் அப்படின்னு பண்ணி கொடுக்குறேன்னு பாஜக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. இப்போ என்ன பண்ண கடைசியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக என் கையில வரணும், ரெட்டையில செக் வச்சிருக்கிறீங்க, சரி அப்படியாப்பா நீ வா. ஏன்னா பாஜக தமிழ்நாட்டில் தனியா நிற்கிறது தகுதி கிடையாது. ஒரு 3.5% 4% ஓட்டு மேல பாஜக கிடையாது. அதே பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவாளியா 20 லட்சம் புக்கு படிச்ச அண்ணாமலை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் தனியா நிக்க கூட துணிவும் இல்லை. யார் முதல்லனாச்சும் சவாரி செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மொத்தையில நின்று தானா சவுக்க தானாவே அடிச்சுக்கணும், பைத்தியக்கார மாதிரி, வேற வழி கிடையாது. இதுதான் பாஜகவோட நிலைமை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பாஜக கிட்ட இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஒருபோதும் இஸ்லாமியர் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் கேட்கிறேன், திமுக வந்து இஸ்லாமிய அமைப்புக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குதே என்ன? இதே தமிழ்நாட்டில் நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா வக்போர்டு சட்டம் வரப்போகுது. வக்போர்டு சட்டத்தை கண்டிப்பாக மாநில அரசு எதிர்த்தாதான் அடுத்த பொது தேர்தலில் திமுக போனி ஆகும். இல்லாட்டி கடையை மூடிட்டு போக வேண்டியதுதான். திமுக இஸ்லாமிய பகுதிட்டா கூடயே இருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கோயம்புத்தூர்ல உங்க ஆட்சியில வரும்போது 19 முஸ்லீம்களை கொன்னீங்க, ஆறுதல் கூட சொல்லலை, உங்க தகப்பனார் போய் பார்க்க கூட இல்லை. அன்னைக்கு என்ன நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து துரோகம் செஞ்சீங்களோ அந்த துரோகத்தை நீங்க ஸ்டாலின் செய்யறாரு. நம்ம திருப்பரங்குன்றத்தை பார்க்கலையா? திருப்பரங்குன்றத்துல ஹெச் ராஜா போன்றவர்கள் தாலிபான் பேசுறான், பாகிஸ்தான் பேசுறான், ஆப்கானிஸ்தான் பேசுறான், இந்த பூமி ராம ஜென்ம பூமியா மாறும்னு பேசுறான், ரத்தாறு ஓடுன்னு பேசுறான். நீங்க என்ன கிழிச்சிங்க? இதே எச் ராஜாவை நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க எச் ராஜா உடனே இதே வந்து ஒரு சாமானியனாக இருக்கக்கூடிய ஒரு அப்துல் ரஹ்மான் பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? ஒரு முஸ்தபா பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? ஒரு அந்தோனி பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? அப்ப எச் ராஜாவுக்கு பயப்படுறீங்களா? RSSக்கு செம்பு தூக்குறீங்களா? பாஜகவுக்கு கூஜா தூக்குறீங்களா? இது எல்லாம் பண்ணிட்டு இதை தான் கேட்குறேன் சார். இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து அவங்கவுங்க வியாபாரம் செஞ்சு அவங்கவுங்க சாப்பிட்றாங்க. இஸ்லாமியா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்தவா இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற 1000 ரூபா வந்து ஒரு பெரிய பிச்சை காசுக்காக வாழ்ந்துட்டு இல்லை. இந்த நாட்டில் என்ன தெரியுமா நாங்கள் கேட்குறோம்? பாதுகாப்பு கேட்குறோம். இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா புர்காவை பிடிச்சி இழுக்கிறான், மாட்டு இறைச்சி வச்சு அடிக்கிறான், புல்டோசரை வச்சு வீடை இடிக்கிறான்.
தமிழ்நாட்டில் அது இல்லை. இல்ல
நான் கேட்குறேன், இப்ப தமிழ் பேசினது தமிழ்நாட்டில் பேசினாரா குஜராத்ல பேசினாரா?
இல்ல இல்ல மாட்டிறைச்சி புர்காவை பிடிச்சி இழுக்கிறதுலாம் வந்து வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு மேட்ரு.
சாவடிச்சிருவேன்றாங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னு அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, சாவடிச்சிருவேன்றாரு, ராம ஜென்ம பூமியா மாறுன்றாரு, உங்களுக்கு இங்க உயிரே கிடையாதுன்றாரு. கேவலமா இல்லையா? நீங்க கேக்குற, நீங்க அம்மைய ஒரு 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 துண்டை தூக்கி போடுறாருல, நீங்க அவர் மேல கைது செஞ்சிருக்கணுமா, கைது செஞ்சிருக்க கூடாதா? சரி, நான் கேட்கறேன், இன்னும் ஒண்ணு கேட்கறேன். திருப்பரங்குன்றத்துல ஏற்கனவே ஆடையும் கோழியும் அறுத்துட்டு இருந்தாங்க, அறுத்துருந்தாங்களா இல்ல இஸ்லாமியர்கள்? அங்க முருகர் கடவுளை வந்து இந்து சகோதரர்கள் வழிபட்டு இருந்தாங்க. அந்த பூமியில இருக்கக்கூடிய, அங்க வாழக்கூடிய, அங்க வசிக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் எங்களுக்குள்ள பிரச்சனையே கிடையாதுப்பா, நாங்க அண்ணன் தம்பியா இருக்கிறோம் சொல்லிட்டாங்களா இல்லையா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சொல்லிட்டாங்களா? இஸ்லாமிய மக்களும் சொல்லிட்டாங்க, இந்து மக்களும் சொல்லிட்டாங்க. நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ஆடையும் கோழியும் இருக்காங்க தடை செய்றீங்க? ஏன் உங்க கலெக்டர் தடை செய்யறாரு? உங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஏன் தடை செய்யுது? உங்க காவல்துறை ஏன் தடை செய்யுது? புரியுதா உங்களுக்கு? இப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நான் திருப்பி கேட்கிறேன், RSSக்கு பயப்படுறீங்களா? பாஜகவுக்கு பயப்படுறீங்களா? இதெல்லாம் பண்ணிட்டு முஸ்லீம் காவலன்னு சொன்னா இதை தான் சொல்றேனே. நீங்க இஃப்தியாரி ஃபங்க்ஷனுக்கு போனாடா இல்லையா துணை முதலமைச்சர்? ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவேன், ரம்ஜான் வாழ்த்து சொல்வேன், ரம்ஜான் வாழ்த்து சொல்வேன். பாஜக என்ன அயோக்கியத்தனம் பண்ணுதோ திமுக அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணுதுங்க. சரி, ரம்ஜான் வாழ்த்து சொல்றேன் ஏன் சொல்றேன்னு யாராச்சும் கேட்டானா?
இல்லையா?
யார் RSS காரங்க கூட ரம்ஜான் வாழ்த்து சொல்லிட்டு போறாங்க. புரியுதா உங்களுக்கு? மோடி வந்து நாட்டோட பிரதமர் ரம்ஜான் வாழ்த்து சொல்றாரு, அவர் சொல்றாரு, நாங்க ஏத்துட்டு பதில் சொல்லிட்டு போறோம். ஏன் எங்களுக்கு வாழ்த்து சொல்லன்னு கேட்கறான். யாரு? அவன் தான் சமுதாயம், அவன் உரிமையை அவன் கேட்டு போறான். இந்த நாட்டுல ஜனநாயக நாடு, புரியுதா? செக்குலரிசமான நாடு. நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க நாத்திகவாதி, நாங்க சொல்ல மாட்டோம். அதுக்கு சொல்றதை விட்டுட்டு ரம்ஜான் வாழ்த்து யார் சொல்ல வேணாம்னு சொன்னா சொல்வேன்னு சொன்னா இங்க முஸ்லீம் இந்துக்களுக்கு சண்டை இழுத்து விடுறீங்களா? அப்ப எச் ராஜா என்ன வேலை பார்க்கறாரோ அதே தானே உதயநிதி ஸ்டாலினும் பாக்குறாரு. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி முழுக்க பாஜகவோட இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்டில் வந்து பாதுகாப்பு தேவை, இஸ்லாமியரின் கோரிக்கையை நிறைவேற்றணும். நான் கேட்கிறேன், கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வக்பு சொத்தை உதயநிதி அவர்கள் எதிர்த்தார், ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்தார், இடஒதுக்கீடு கொடுக்குறான்னு சொன்னீங்க, என்ன பண்ணீங்க? இன்னைக்கு வருஷம் முடிய போகுது, இந்த டிசம்பர் வந்துருச்சுன்னு சொன்னா அதிகாரி சைன் போடுவார், ஸ்டாலின் சைன் போட முடியாது. வக்பு சொத்தை மீட்டு தருவேன், நீங்க எவ்வளவு மீட்டு கொடுத்துட்டீங்க? புரியுதா உங்களுக்கு? நீங்க உங்க கையிலேயே நெய்ய வச்சுக்கிட்டு வெண்ணெய் கலைஞ்ச கதையா மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா வக்போர்டு வருதா நான் எதிர்க்கிறேன்னு சொன்னா இதுக்கு நீங்க என்னங்க பண்ணீங்க? நீங்க நினைச்சா வந்து பாத்தீங்கன்னா 10% இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், ஏன் கொடுக்க மாட்டீங்க? இதை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயக நாட்டுல எடப்பாடி பழனி அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவா ஆயிருச்சு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு, அவங்க கல்வியை மேம்படுத்துவதற்கு, அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த ஜனநாயக நாட்டுல பதில் சொல்றதோட கேள்வி சொல்ற ஆள் தேவையான, கேள்வி கேட்கக்கூடிய ஆள் தேவை. காந்தி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டாருன்னா இன்னைக்கு சுதந்திரம் பிறந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஜய்னு ஒரு மாபெரும் புரட்சியான தலைவர், எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைவர் இன்னைக்கு களத்துல வரார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுகவும் விஜய் மரியாதைக்குரிய விஜய் அவர்களின் பார்ட்டியும் காமன் ஆயிருச்சு. திமுக வந்து பாத்தீங்கன்னா அதே 20% விஜய் அதே 20% கையில வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது, அதை பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூக்கம் வர மாட்டேது. ரெண்டு பேருமே திமுகவும் விஜய் அவர்களும் 20% வச்சிருக்கும் போது நீங்க கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ், அங்க கூடிய இஸ்லாமியர் பார்ட்டி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தை போன்ற பார்ட்டிகளை வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 43ல இருக்கேன்னு சொல்லி காட்டுறீங்க. அப்போ வந்து நான் 40 விழுக்காடுல இருந்த கூட அதிமுக இன்னைக்கு வந்து 19 கிட்ட வந்துருச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜய் அவர்களுக்கு 20 வந்துருச்சு. இப்போ காமனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டு அரசியல் களம் இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் ஆட்சி கட்டில வரும்போது கண்டிப்பாக இஸ்லாமிய மக்கள் வாக்களிக்க ரெடியா இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக பண்ணுவேன் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேது. ஏன் பண்ண மாட்டேது? பாயங்க எங்கப்பா போக போறாங்க? பாய் நம்ம கூட தான் இருக்கணும், நம்ம வீட்டு கோழி எப்ப வேணா அறுத்து பாத்தியா ஒதிக்கலாம். அந்த நினைப்புல நீங்க இருக்கிறீங்க. எடப்பாடிட்ட போக முடியாது, எடப்பாடி பிஜேபியோட இருக்கிறாரு, அந்த தைரியத்தான இருக்கிறீங்க. இன்னைக்கு விஜய் வரார், நீங்க பண்ணல விஜய்க்கு போடுவோம். இதுதாங்க ஜனநாயகம். நீங்க முடிவெடுக்கலையா விஜய் தான். நீங்க உங்கள்ட்ட 5 வருஷம் ஆட்சியை கொடுத்து பார்த்துட்டோம், நீங்க இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒன்றும் பண்ணலன்னு சொன்னா விஜய் வந்து பண்ணுவாரு. அதை நாங்க முடிவு எடுத்தாச்சு, எல்லா பகுதி இஸ்லாமிய பகுதியிலும் முடிவு எடுத்துட்டாங்க. அதை கண்டு பயப்படுறாங்க. விஜய் அவர்களின் பேரை வந்து அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்க விஜய் வந்து தெளிவா இருக்கிறார் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து கொள்கை ரீதியாகவே பாஜகவை எதிர்ப்பேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஈரோடின் தந்தை பெரியார் தான் வழிகாட்டின்னு சொல்லி பெரியாரை தாங்கி பிடிச்சிட்டார். நான் கேட்கிறேன், திமுக அரசாங்கம் பெரியாரை தாங்கி பிடிக்குதா இல்லையா? சமூக நீதி பேசுதா இல்லையா? பட்டியலின மக்களும் விஜய் அவர்களுக்கு வாக்களிப்பாங்க. மானாமதுரையில புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறீங்க, என்ன பண்ணுச்சு? மனுஷன் குடிக்கிற தண்ணியில மனித கழிவை கலக்கிறீங்க. வேங்க வெயில்ல முதலமைச்சர் போய் பார்த்தாரா? என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா? திருமாவளவன் அண்ணன் புலம்புறார். அப்ப இதுக்கு யார் நீதி கொடுக்க போறா? இந்த வாக்கு யாருக்கு போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? திருவண்ணாமலையில பட்டியலின மக்கள் விவசாயம் செய்யறாங்கன்னு சொல்லி ட்ரோன்ல ரசாயனம் போடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு அரணா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய திமுகவின் போலி முகத்திரையை மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக கிழிச்சிட்டு இருக்கிறாரு, ஏமாத்திட்டு இருக்கிறாங்கப்பா இவங்க. இவர்களும் பாஜகவும் திமுகவும் பாஜகவும் திமுகவும் RSS ஒரே ஆட்கள் தான். உண்மையாகவே நான் களத்துல வரேன், நான் நிக்கிறேன்னு சொல்லும் போது பட்டியலின மக்கள், இஸ்லாமியர் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க ரெடியா இருக்கிறாங்க. அதை பார்த்து திமுக பயந்துட்டு இருக்கு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.